ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட கூட்டம் மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தலைமையில் இன்று நடைபெற்றது.
නිල වශයෙන් කතානායකතුමාට සහභාගී වෙන්න බැහැ.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகர ஏற்கனவே அறிவித்துள்ளார்.
පළවෙනි යෝජනාව ඉදිරිපත් කරනවා.
முதலாவது பிரேரணையை முன்வைக்கின்றேன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி எடுத்த தீர்மானத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும் என மாத்தறை மாவட்ட கூட்டத்தில் பிரேரணை முன்வைக்கின்றேன். அதற்காக கட்சியின் உறுப்பினர்கள் கையை உயர்த்துங்கள்.
ඒ සඳහා පක්ෂ පිරිසක් උස්සන්න. විරුද්ධ කවුරුත් ඉන්නවද? විරුද්ධ කවුරුත්? රයිට්. විරෝධතාවයක් නැත.
எதிர்ப்பு இல்லை. இந்த தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட உள்ள தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பூரண ஆதரவை வழங்க வேண்டும் என மாத்தறை மாவட்ட கூட்டத்தில் தீர்மானம் முன்வைக்கப்படுகிறது.
මාතර දිස්ත්‍රික් බල මණ්ඩලයේ හැටියට එතුමාට අපි ජයග්‍රහණය වෙනුවෙන් සහාය ලබා දිය යුතු බවටත් කරන යෝජනාව. පක්ෂව විරුද්ධ විරුද්ධ පහුගිය දින කීපේ විශේෂම පක්ෂයේ කිහිප දෙනෙක්ගේ හැසිරීම දිහා බැලුවම පක්ෂයේ අංගතල දරන ප්‍රධාන ලේකම් ඇතුළු කිහිප දෙනෙක් අපිට පේනවා විශේෂයෙන්ම පක්ෂයේ නායකයාගේ මතයවත් විමසන්නේ නැතුව තමයි මේ පක්ෂයේ විවිධ තීන්දුව තීරණ නිවේදනයට පත් කරන්නේ.
கடந்த சில தினங்களாக கட்சியின் பிரதான செயலாளர் உள்ளிட்ட சிலரின் செயற்பாடுகளை பார்க்கும்போது கட்சியின் தலைவரிடம் கூட கேட்காமல் இந்த கட்சியில் பல்வேறு தீர்மானங்களை எடுத்து வருகின்றனர். ஏனென்றால் இதற்கு முன்னர் நாம் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவோடு கலந்துரையாடும் போது அவரின் நிலைப்பாடு எடுத்த தீர்மானத்தை விட முற்றிலும் வித்தியாசமாக காணப்பட்டது.
මොකද මීට පෙර අපි පක්ෂයේ නායකයා මහින්ද රාජපක්ෂ මැතිතුමත් එක්ක සාකච්ඡා කළ අවස්ථාවේ එතුමාගේ මතය වුණේ හාත්පසින්ම වෙනත් අදහසක්.
எனினும் அன்று கட்சியின் அரசியல் குழுவுக்கு முன்வைக்கப்பட்ட பிரேரணை கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் யோசனையாக இருக்கவில்லை என்பதும் உதயங்க வீரதுங்கவின் யோசனையே என்று முன்வைக்கப்பட்டதாக நான் நினைக்கின்றேன்.
පසුගිය සඳුදා යෝජනා කරපු යෝජනාව නෙවෙයි පක්ෂයේ නායකයාගේ යෝජනාව බවට පත් වුණේ. නමුත් එදා පක්ෂයේ දේශපාලන මණ්ඩලයට ඉදිරිපත් වෙච්ච යෝජනාව පක්ෂයේ නායක මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාගේ යෝජනාව නොවුණා.
எனவே கட்சியின் செயலாளர் கட்சியின் தலைவரின் கருத்துக்களுக்கு அமைய செயற்படுகிறாரா அல்லது உதயங்க வீரதுங்க உள்ளிட்ட வேறு ஒரு குழுவின் கருத்துக்களுக்கு ஏற்ப செயற்படுகிறாரா என்ற சந்தேகம் நிலவுகிறது.
අපිට තේරෙනවා උදයංග වීරතුංගගේ යෝජනාව තමයි පක්ෂයේ දේශපාලන මණ්ඩලය ඉදිරිපත් කරේ කියලා. නිසා අපිට පොඩි දැන් සැකයක් තියෙනවා පක්ෂයේ මහලේකම්වරයා වැඩ කරන්නේ පක්ෂයේ නායකයාගේ මතේ ඉඳලාද එහෙම නැත්නම් උදයංග වීරතුංග ඇතුළු වෙනත් කණ්ඩායමක මතේ ඉඳලා කියලා.
எனினும் கட்சியை உருவாக்குவதற்காகவும் கட்சிக்காகவும் அதிகளவில் முயற்சி செய்த குழுவினரே தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர்.
ඒ නිසා මේ පක්ෂයෙන් අපිට විනය පියවර තියලා එළියට දාන්නේ ඒ තීන්දුව තීරණ ගන්න පුළුවන්.
கட்சி எமக்கு கடிதங்களை அனுப்பி நீக்கலாம்.
නමුත් මේ පක්ෂය හැදුවේ අපි. පක්ෂය ගොඩනගන්න මහන්සි වුණේ කණ්ඩායම තමයි අද බහුතර දෙනා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට සහයෝගය පළ කරන්න රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට සහයෝගය පළ කරන්න අපි කටයුතු කරනවා.
எனினும் கட்சியிலிருந்து விலகி செல்லும் எந்த எண்ணமும் எமக்கு இல்லை. கட்சியிலிருந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவோம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் தொடர்பிலும் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர கருத்து தெரிவித்தார்.
ඒ වගේම යෝජනා කරනවා ඉදිරියේදී පක්ෂය දෙකට නොවි යන්න නම් වර්තමානයේ ඉන්න ප්‍රධාන ලේකම්වරයා ඉවත් විය යුතුයි.
அத்துடன் எதிர்காலத்தில் எமது கட்சி இரண்டாக பிளவுபடாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் தற்போதுள்ள பிரதான செயலாளர் விலக வேண்டும்.
ප්‍රධාන ලේකම්වරයා සාගර කාර්යවසම් පහුගිය අවුරුදු තුන හතරම කරේ පක්ෂය දෙකඩ කිරීම. මාතර දිස්ත්‍රික්කයේ අපිට හොඳ අත්දැකීම් තියෙනවා මේ පිළිබඳ.
பிரதான செயலாளர் சாகர காரியவசம் கடந்த மூன்று நான்கு வருடங்களாக கட்சியை இரண்டாக பிரிக்கும் வேலையை செய்தார்.
මාතර දිස්ත්‍රික්කයේ ඇවිල්ලා මහමැතිවරණ කාලේ කරපු වැඩ කොටස, ඊට පස්සේ කරපු වැඩ කොටස, අපේක්ෂකයන් ඉලක්ක කරගෙන කරපු වැඩ කොටස්, හිටපු පාක්ෂිකයෝ එලවන්න වැඩ කරපු කොටස් අපිට හොඳට මතකයි.
மாத்தறை மாவட்டத்தில் எமக்கு அது தொடர்பில் சிறந்த அனுபவம் இருக்கின்றது. மாத்தறை மாவட்டத்துக்கு வந்து பொது தேர்தல் காலத்தில் செயற்பட்ட விதம், வேட்பாளர்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட விடயம் மற்றும் முன்னாள் கட்சியின் ஆதரவாளர்களை விரட்டுவதற்கு எடுத்த நடவடிக்கைகள் என்பன எமக்கு தெரியும்.
අතර මම යෝජනා කරා මේ බල මණ්ඩලයට රමේෂ් පතිරණ මැතිතුමා පක්ෂයේ ප්‍රධාන ලේකම්වරයා බවට පත්වන්න වැඩ කරපු කොටස් අපිට හොඳට මතකයි. අතර මම යෝජනා කරා මේ බල මණ්ඩලයට රමේෂ් පතිරණ මැතිතුමා පක්ෂයේ ප්‍රධාන ලේකම්වරයා බවට පත් විය යුතුයි කියලා.
எனவே அதற்கு அமைச்சர் ரமேஷ் பத்திரனவை நியமிக்க வேண்டும் என்ற பிரேரணையை முன்வைக்கின்றேன்.
ඒ යෝජනාව අපි ඉදිරියේදී ඉදිරිපත් කරනවා.
இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் உதயகாந்த குணதிலக வரக்காபொலவில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
අපේ රටේ ආර්ථික අර්බුදයක් ඇති වුණා. අරගලයක්
எமது நாட்டுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. போராட்டம் நடைபெற்றது. ஜனாதிபதி மாளிகையை கைப்பற்றி பின்னர் பாராளுமன்றத்துக்கு தீ வைக்கும் நிலைமைக்கு வந்தது. அன்று பாராளுமன்றத்துக்கு தீ வைத்திருந்தால் துப்பாக்கி நிர்வாகமே ஏற்பட்டிருக்கும். எனவே அந்த நிலைமையை ரணில் விக்ரமசிங்கவால் மாற்ற முடிந்துள்ளது.
ඒ තත්ත්වය වෙනස් කරන්න පුළුවන්කම ලැබුණේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට. ඒතර
திருப்பம்.
ஜனாதிபதியின் தேர்தல் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் மிலான் ஜெயதிலக கலந்து கொண்டிருந்தார்.
முன்னுதாரணமான தலைவரை விட்டுவிட்டு அல்லவா இங்கு வந்தீர்கள்?
නෑ, කිසිසේත්ම අපි අතහැරලා නැහැ. එතුමා ඒ යුද්ධෙන් මේ
இல்லை, ஒருபோதும் நாம் விட்டுவிட்டு வரமாட்டோம். யுத்தத்திலிருந்து அவர் நாட்டை பாதுகாத்தார். அதன் பின்னர் மஹிந்தவுக்காகவே நாட்டு மக்கள் வாக்களித்தனர். எனினும் தற்போது மஹிந்த ராஜபக்ச தேர்தலில் போட்டியிடவில்லை. அதேபோன்று கடந்த காலங்களில் எமது மக்கள் பாரிய இன்னல்களை எதிர்கொண்டனர். கையில் பணம் இருந்தாலும் சாப்பிடுவதற்கான சூழல் பொதுமக்களுக்கு இருக்கவில்லை. நெருக்கடியான சூழலை எதிர்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதியை வளமை நிலைக்கு கொண்டு வந்தார்.
ඒ සියලු දේවල් නැවත යාවත්කාලීන කරන්න කටයුතු කරේ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපති.
மஹிந்த ராஜபக்ச தலைமைத்துவம் வழங்கும் கட்சியை விட்டுவிட்டு அல்லவா வந்துள்ளீர்கள்?
கட்சியை விட்டுவிட்டு வந்துள்ளதாக யார் கூறியது? நீங்களே கூறுகின்றீர்கள். மொட்டு கட்சியை நாம் விட்டு வெளியேறவில்லை. அந்த அணியிலேயே நாம் இருக்கின்றோம்.
ඉවත් වෙලා නැහැ.
திருப்பம்.
இதேவேளை பாராளுமன்றத்தில் உள்ள நூற்று பதினைந்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதாக அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவிக்கின்றார்.
පාර්ලිමේන්තුවේ බහුතරය එකසිය පහළොවකට වැඩි.
பாராளுமன்றத்தில் உள்ள நூற்று பதினைந்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அரசியல் கட்சிகள் மற்றும் பல்வேறு அணிகளில் இருந்து ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க ஒன்று திரண்டுள்ளனர். ஜனாதிபதி சுயாதீன வேட்பாளராகவே கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். கட்டுப்பணம் செலுத்தும் செயற்பாடு நிறைவு பெற்றதன் பின்னர் சின்னம் கிடைக்கும். அதற்கிடையில் அனைவரும் கூட்டணி அமைப்பார்கள். வரலாற்றில் கிடைக்காத அனுபவமே இது. அன்று அனைவருக்கும் ஜனநாயக ரீதியில் தேர்தலுக்கு செல்வதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பினருடன் இணைந்து ஜனாதிபதி அன்று பாராளுமன்றத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். அதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
එක්ක. ඒක තේරුම් ගන්න ඕනේ හැමෝම.
திருப்பம்.
இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தவிசாளர், தற்போதைய சுதந்திர மக்கள் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் குழுவின் தலைவர் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
වර්තමාන පාර්ලිමේන්තුව කිසිසේත් මහජන මතය නියෝජනය කරන පාර්ලිමේන්තුවක් නෙමෙයි.
தற்போதைய பாராளுமன்றம் ஒருபோதும் பொதுமக்களின் ஆணையுடன் தெரிவு செய்யப்படவில்லை. அது செல்லா காசாகும். இது பொதுமக்களின் நிலைப்பாட்டின் பிரதிபலிப்பல்ல. பொதுமக்களின் நிலைப்பாடு திரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அப்படியானால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன முடிவுகளை எடுத்தாலும் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறப்படும் மக்கள் அதற்கேற்ப முடிவுகளை எடுக்க மாட்டார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. மஹிந்த ராஜபக்ச குழு தொன்னூற்றி இரண்டு அல்லது ஐம்பது அறுபது ஆகிய எந்த ஒரு எண்ணிக்கையில் இருந்தாலும் அவர்கள் எடுக்கின்ற தீர்மானங்களை எந்த வகையிலும் மஹிந்த ராஜபக்ச அனுமதிக்கவில்லையாயின் மஹிந்த ராஜபக்சவின் தீர்மானம் முற்றிலும் மாறுபட்டதாக இருக்குமானால் அப்படியானால் மொட்டு கட்சியின் அடிமட்ட ஆதரவாளர் எடுக்கும் தீர்மானம் என்ன? மிகவும் முக்கியமான விடயம் என்னவென்றால், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக கை உயர்த்துவதற்கு காரணம் என்ன? சிலருக்கு பார் லைசன்ஸ், மேலும் சிலருக்கு நீதிமன்றத்தில் வழக்குகள் உள்ளன. சட்டவிரோதமான முற்றிலும் அநீதியான சலுகைகளை அவர்கள் அனுபவிக்கின்றனர்.
වරප්‍රසාද බුද්ධි විඳීමට අවකාශ ලැබෙන්නේ කියලා. ඉතින් ඒක ඒක රහසක් නෙමෙයි, මුළු රටම දන්නවා. මේකයි කියලා හේතුව.
திருப்பம்.
இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினர் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை கட்டம் கட்டமாக அழைத்து இன்று கலந்துரையாடல்களை நடத்தினர். பத்திரமுல்ல நெலும் மாவத்தையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஆகியோரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
ஜனாதிபதியுடன் தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளீர்களா அல்லது தனியாக போட்டியிடவுள்ளீர்களா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
අපි ඒක පක්ෂයක් හැටියට වෙනම යනවා.
நாம் கட்சி என்ற ரீதியில் தனியாக செல்வோம்.
නමුත් සාකච්ඡා ඔක්කොම කරනවා.
வேட்பாளர்களை தனியாக களமிறக்குவீர்களா?
ஆம், நிச்சயமாக.
அப்படியென்றால் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுடன் இணையப் போகின்றீர்களா?
නෑ, මේ පක්ෂය ගන්නවා.
இல்லை, கட்சியில் ஏற்கனவே அது குறித்து தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நேற்று ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட மாகாண சபை உறுப்பினர்கள் உங்களுடைய நிலப்படத்துடன் கூடிய பதாகையுடன் அரசியல் செய்தனர்.
யார்?
மாகாண சபை உறுப்பினர்கள்.
ஆம், அதற்கு தடை விதிக்கப்படவில்லையே.
அதனை வைத்துக் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பாக செயற்பட முடியும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள்.
எனது நிழற்படத்தை வைத்துக் கொண்டு தேவையானதை செய்ய முடியும். எமக்கு வெற்றி பெற வேண்டிய தேவையே உள்ளது.
අපිට ඕන දිනන්න. ආමතුරනේ
உங்களிடம் ஜனாதிபதிக்கு இன்னும் இடம் இருக்கின்றதா? இந்த தேர்தலில் சந்தர்ப்பம் உள்ளதா?
තීන්දුව කරලා
தீர்மானம் எடுக்கப்பட்டு விட்டதல்லவா? கட்சியை தீர்மானிக்க வேண்டும், நான் அல்ல. கட்சி கூறினால், அதாவது மீண்டும் மாற்ற வேண்டும் என கூறினால் அதை செய்வோம்.
செய்வீர்கள் அல்லவா? தம்மிக்க பெரேரா இருக்கின்றாரா?
திருப்பம்.
ஜனாதிபதிக்கு மொட்டு கட்சி ஆதரவு வழங்காத நிலைக்கு வந்ததற்கான காரணம் என்ன? இந்த கேள்விக்கு பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லோகுகே கண்டியில் இன்று பதிலளித்தார்.
අපි ඇත්ත වශයෙන්ම
நாம் உண்மையிலேயே ஜனாதிபதியுடன் விரிவான கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டோம். கட்சியாக எவ்வாறு ஜனாதிபதிக்கு உதவுவது என கலந்துரையாடினோம். எனினும் கட்சி என்ற வகையில் தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு முன்னர் ஜனாதிபதியுடன் ஒரு குழுவினர் இருக்கின்றனர். எனவே கட்சிக்கு பாரிய பிரச்சனை ஒன்று எழுந்தது. கட்சி என்ற ரீதியில் செயற்பட வேண்டுமாயின் முதலில் கட்சியுடன் இணைந்து தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் பிரேரணை முன்வைத்தால் கட்சி என்ன செய்வது? கட்சி செயலிழந்தது. ஆகவே எமது கொள்கை என்ன என்பது தொடர்பில் கட்சி தீர்மானிக்க நேரிட்டது. அதன் அடிப்படையிலேயே ஜனாதிபதி கடிதம் ஒன்றை அனுப்பியதும் நாம் அதற்கு பதிலளிக்கும் விதமாக எமது அரசியல் வேட்பாளரை முன்னிறுத்துவதாக கூறினோம். இறுதியாக வேட்பாளர் ஒருவரையும் முன்னிறுத்துவோம், கட்டுப்பணமும் செலுத்துவோம்.
අවසාන වෙනකොට අපේක්ෂකත් ඉදිරිපත් කරනවා, ඇපත් බඳිනවා.
திருப்பம்.
இதேவேளை இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற பாராளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் பேராசிரியர் ஆஷு மாரசிங்க நாமல் மற்றும் சஜித்துக்கு இடையிலான கலந்துரையாடல் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේ දවස්වල සමාජ මාධ්‍යවල යන ප්‍රධාන එකක් තමයි පුතා නෝනා දෙන්නෙක් සාකච්ඡා සජිත් ප්‍රේමදාස මහත්මයායි නාමල් රාජපක්ෂ මහත්මයායි.
சஜித்தும் நாமல் ராஜபக்சவும் கலந்துரையாடல் நடத்தி வருவதாக சமூக ஊடகங்களில் இந்நாட்களில் கருத்து தெரிவிக்கப்படுகிறது.
සජිත් ප්‍රේමදාස ඕනේ නැහැ.
முதலில் கூறிய சஜித் பிரேமதாச தேவையில்லை.
අර කලින් කිව්ව මේ රාජපක්ෂ හොර කල්ලිය කියන එක දැන් එයා පාවිච්චි කරනවා.
அதன் பின்னர் நான் கூறிய ராஜபக்சக்கள் என கூறப்படும் திருடர்களை அவர் தற்போது பயன்படுத்துகின்றார். அதனை ஹன்சாட்டிலும் பார்த்துக் கொள்ள முடியும்.
ඒක බලන්න පුළුවන් හැන්සාට් අරගෙන.
இதற்கு முன்னர் இந்த தகவல் எமக்கு வந்திருந்தது.
එතකොට මේක අපිටත් ඉතින් කලින් කලින් ආවා මේ විත්තිය.
முக்கியமான பிரதேசம் ஒன்றில் இருவரும் சந்தித்துள்ளனர்.
සමහර මාධ්‍යවලට එහෙම ඇවිල්ලා කිව්වා ප්‍රධාන නායකයෝ දෙන්න එතන හමු වෙනවා.
அவ்வாறு நடைபெறவில்லை என சஜித்தும் நாமலும் கூறுகின்றனர்.
කොළඹ ප්‍රදේශයේ ප්‍රධාන එතන හමු වෙලා තියෙනවා.
அவ்வாறு இல்லை. அந்த கலந்துரையாடல் எது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது? வேறு வகையில் அவர்கள் இருவரின் திட்டமா என சந்தேகம் எழுந்துள்ளது.
සජිත් ප්‍රේමදාස මහත්මයාවත් නාමල් රාජපක්ෂ මහත්මයාවත් මේක එහෙම වුණේ නෑ කියලා.
அவ்வாறாயின் தற்போது சஜித் ராஜபக்சவே இருக்கின்றார். சஜித் ராஜபக்ச எதற்காக தயாராகின்றார்?
ඒ සාකච්ඡා කරා. එහෙම වුණේ. නිසා එතන ඒ සැකයට හේතුව කාරණාත් එක්ක ගත්තම එල්ල කළ චෝදනා සියල්ලම දැන් එයාගේ ඔඩොක්කුවට වැටිලා තියෙනවා.
முன்வைக்கப்பட்ட சகல குற்றச்சாட்டுகளும் தற்போது அவர் மீது திரும்பியுள்ளது.
திருப்பம்.
மன்னாரில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க கருத்து தெரிவித்தார்.
ඉතින් මං මේ අවස්ථාවේදී ඔබ සියලු දෙනාගේම ඉල්ලන්නේ
நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து நாட்டை விரைவாக அபிவிருத்தி செய்வதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றேன். மன்னார் விரைவான அபிவிருத்திக்கு தயாராகி வருவதை நான் அறிவேன். இந்த பிரதேசம் எதிர்காலத்தில் பாரிய சர்வதேச தொடர்போடு பயணிக்க உள்ளது. சந்தைப்படுத்தல் துறைகளை உருவாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இலங்கையில் உள்ள சந்தை துறையை மேலும் விஸ்தரிக்க வேண்டும். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நாட்டை ரணிலிடம் ஒப்படைத்து எமது எதிர்காலத்தை பிரகாசப்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
රට රනිල්ට බාර දීලා අපේ අනාගතය සුරක්ෂිත කරන්න කියන එක කාරුණික ඔබ සියලු දෙනාගේම ඉල්ලනවා.
திருப்பம்.
இதேவேளை ஐக்கிய மக்கள் கட்சியின் வன்னி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதாக கூறினார்.
இதற்கு முன்பு நான் குறிப்பிட்ட பங்காற்றியிருந்தேன். ஐக்கிய மக்கள் கட்சி, ஹிரானலசனுடைய கட்சியினூடாக நான் வேறு வேறு தனித்து இயங்கக்கூடிய கட்சிகளையும் சேர்த்து ஒன்றாக வேட்புமனு தாக்கல் செய்திருந்தோம். அது வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, நுவரெலியா உட்பட்ட பல மாவட்டங்களில். இப்பொழுது முற்றுமுழுதாக நாடு தழுவிய ரீதியில் அரசியலை ஆரம்பித்துள்ளேன். அந்த அடிப்படையில வந்து எங்களுடைய என்னுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் பயணம் என்பது இப்பொழுது பின்னோக்கிய நிலவரத்தில் தான் காணப்படுகிறது. நடைமுறை ஜனாதிபதி இந்த நாட்டினுடைய பிரஜை என்ற அடிப்படையில அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கையில எடுத்து இன்றைக்கு வெற்றிகரமாக நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். என் என்னுடைய ஆதரவும் என் சார்ந்த பதிவு செய்யப்படாத மற்ற கட்சிகளின் சார்பாகவும் என்னுடன் இணைந்து வேலை செய்கிற எங்களுடைய ஐக்கிய மக்கள் கட்சியினுடைய ஆதரவும் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தான் முற்றுமுழுதாக வழங்குவதாக தீர்மானம் எடுத்து செயல்படுகிறோம். வடக்கு கிழக்குல வந்து தமிழ் கட்சிகள் வந்து பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை வந்து பேசுபொருளாக்கி அதுக்கு ஒரு வேட்பாளரை நிறுத்துவதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவார்களாக இருந்தால் அது நிச்சயமாக அவர்கள் தமிழ் மக்களை ஒரு தோல்வி பாதையில் வழி நடத்துகிறார்கள் என்பதுதான் பொருள். அது மட்டும் வந்து நான் வந்து எதிர்க்கிறேன் என்று சொல்லலாம், மறுக்கிறேன் என்று சொல்லலாம்.